சில பேருக்கு சண்டை போடவே தெரியாதுங்க. அதுக்கு நல்லவன் நினைச்சிடாதீங்க. அவன் மேல ஒரு துளி நியாயம் கூட இருக்காதுங்க. அநியாயமா பேசி சண்டை போடுவாங்க. எல்லா தப்பும் அவங்க மேலதான் இருக்கும். ஆனா பொய் பொய்யா பேசிக்கிட்டு, தம் குதிச்சுக்கிட்டு, கத்திக்கிட்டு நியாயமான விஷயத்த பேசவே விட மாட்டாங்க. அந்த அநியாயக்காரனுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு 4 பேர் கொடி தூக்கிட்டு வருவாங்க. ஆனா பாதிக்கப்பட்ட நம்ம மேல எந்த தப்பும் இருக்காதுங்க. எல்லா நியாயமும் நம்ம பக்கம் இருக்கும். நம்ம Allah வுக்காக பொறுமையா இருப்போம், நிதானமா பேசுவோம். ஆனா எந்த பிரயோஜனமும் இருக்காது. நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமும் நம்மளுக்கு கிடைக்காது. நம்மளுக்கு கிடைக்கிறது என்னமோ நஷ்டமும் மனசு கஷ்டமும் தான். அப்போ நம்மளுக்கு தோணும், Allah நம்மளுக்கு உதவி செய்ய மாட்டானே, அநியாயம் செய்யறவன் அநியாயம் செஞ்சுட்டே இருக்கானே, அவனுக்கு எந்த தண்டனையும் கிடைக்கலையேன்னு. ஆனா அப்படியெல்லாம் நினைச்சு மனசு கலங்காதீங்க. Allah எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தாங்க இருக்கான். Allah சோதிக்கிறதுக்காக தான் நம்மளை படைச்சிருக்கான். Allah மேல நீங்க நம்பிக்கை வச்சு எந்த அளவுக்கு பொறுமையா இருக்கீங்கன்னு உங்களையும் Allah மறந்துட்டு எந்த அளவுக்கு ஆட்டம் போடுறான்னு அவனையும் Allah சோதிச்சு பார்த்துக்கிட்டு தாங்க இருக்கான். Allah உங்களோட பொறுமைக்கு நிச்சயமா சிறந்த கூலியை கொடுப்பாங்க. ஒருபோதும் நம்மளுக்கான நியாயம் நம்மளுக்கு கிடைக்கலையேன்னு நீங்க கவலைப்படாதீங்க. ஒரு கொம்பு உள்ள ஆடு ஒரு கொம்பு இல்லாத ஆடை முட்டிருச்சுன்னா அந்த கொம்பு இல்லாத ஆடுக்காக Allah கொம்பு உள்ள ஆடுகிட்ட நியாயம் கேட்பாங்க. Allah வை விட சிறந்த நியாயத்தீர்ப்பு வழங்குறவன் யாருங்க? உங்களுக்கான விஷயத்த Allah உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்ப்பாங்க. நம்பிக்கையோட இருங்க.